இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் சகோதரி. வணக்கம்ண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் என்றும் ஆதரவு. ஓகே, நான் ஒரு லைக் போட்டுருங்க. காலையிலேயே டிஃபன் முடிந்ததா? இல்லை, நான் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே பண்ணலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே. கேட்ரிங் வேலை இருந்து நேரலை. ஓகே ஓகே, கண்டிப்பாண்ணா. நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போடும்போது என்றைக்குமே அது கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், பலனே கிடைக்க மாட்டேங்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவு இப்போ தான் பிசைஞ்சு வச்சிட்ருக்கேன். இப்போ தான் குட்டி குட்டியாக அது வந்து குட்டி குட்டியாக உருட்டுவேன். என்கிட்ட சப்பாத்தி கட்டை கிடையாது. அதனால் வந்து குட்டி குட்டியாக வந்து உருட்டி. சகோதரி வீடியோ அதிகமாக எடுத்து போடுங்க. எங்கே நான் நேற்று ஒரு வீடியோஸ் வந்து நான் போட்டேன். போட்டு ஒரு சும்மா ஒரு 3 செகண்ட் ஷார்ட்ஸு தானே போட்டேன். என் சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக்கு கொடுத்துட்டாங்க நேற்று. அது ரொம்பவே எனக்கு விடிய விடிய தூக்கமும் இல்லை, ரொம்ப கவலையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதாரணமாக ஒரு வீடியோ தான் எடுத்து போட்டேன், ஒரு பஸ்ஸு வீடியோ. அது ஏதோ சில்ட்ரன்ஸுக்கு அகேன்ஸ்டான்னு சொல்லி ஸ்ட்ரைக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னடா செய்ய, வியூஸ் எல்லாம் இனிமேல் போகுமா என்னன்னே எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வருமா என்னன்னு எனக்கு தெரியலை. ஒரு மாதம் வண்டி வந்த மாதிரி இருந்துச்சு. நோட்டிஃபிகேஷன்லாம் வருமா என்னன்னு எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண போகிறேனே எனக்கே தெரியலை, கவலையாக இருக்குது.
நேற்று தான் ஒரு விலாக் வீடியோ வேறு நான் எடுத்து வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருந்தேன். ஒரு விலாக் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சேன். ஹாய் சிஸ்டர் வண்ணத்து பூச்சி, ஹாய் ஹாய் சிஸ்டர். நேற்று தான் ஒரு விலாக் வீடியோ கஷ்டப்பட்டு என் பொண்ணை வச்சு எடுத்தேன். அதை இன்றைக்கி அப்லோட் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். குட் மார்னிங் குட் மார்னிங் வண்ணத்து பூச்சி. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கனாலே எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்ன பண்ண போகிறேனே எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் எல்லாம் இனிமேல் போகுமா என்னன்னே எனக்கு தெரியலை. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், இப்போ தான் நான் சமையலே பண்ணிகிட்டு இருக்கேன். மனசே கஷ்டமாக இருந்துச்சு நேற்று இருந்து விடிய விடிய தூக்கமும் இல்லை. என்ன செய்ய போகிறேனே எனக்கு தெரியலை. வியூஸ் எல்லாம் இனிமேல் போகுமா என்னன்னு கூட எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இது ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கு கொடுத்துருக்காங்க. நான் உடனே வீடியோ அவசரப்பட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன். அதான் தப்பா என்னன்னு தெரியல. அது வந்து மெயிலில் வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. அதையும் பண்ணணும். அது போக வீடியோஸ்லாம் நான் ரெண்டு வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வியூஸ் போகுதா என்னன்னு அதான் எனக்கு தெரியலை. அவசரப்பட்டு கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணி வியூஸ் போகலன்னா அது ரொம்பவே கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்ன பண்ணணும்னு தெரியாமல் நினச்சிட்ருக்கேன். அதான் இன்றைக்கி ஒரு லைவ் போடுவோம். நம்ம லைவில் வந்து எவ்வளோ பேர் வராங்க, நோட்டிஃபிகேஷன் போனால் கண்டிப்பாக வருவாங்க. அதனால் லைவில் எவ்வளோ பேர் வராங்க என்ன இது நான் வந்து வீடியோஸ் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு தப்பு பண்ணும்போது ஏதாவது ஒரு அனுபவம் வருது, அடுத்து இதை பண்ண மாட்டோம், நம்ம திருத்திக்குவோம். இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு ஒரு மாதம் கூடயே தான் இருக்கும். வீடியோவே நான் எடுத்து என்னால் போட முடியலை சேனலில். கஷ்டப்பட்டு நேற்று ஒரு வீடியோஸ் எடுத்தேன். நேற்றே நான் அப்லோட் பண்ணியிருந்துருக்கணும். மதியம் பண்ணியிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. சகோதரி பூரி சாப்பிட வரலாமா? வாங்கண்ணா, எனக்கே சாப்பிட பிடிக்கலண்ணா, என்னண்ணா செய்ய. இல்லைனா இவ்வளோ நேரத்துக்குலாம் நான் பசங்களுக்கு சாப்பாடு எப்போதுமே நான் கொடுத்துருவேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்து நிம்மதி போச்சு, எல்லாமே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியிலையும் போக முடியலை, விட்டுட்டும் போக முடியலை, வீடியோஸ் அப்லோடு பண்ணாமையும் இருக்க முடியலை. என்ன தான் செய்யன்னுட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதை கூட வந்து நெருங்கிடுவேன். ஆனால் அதை என்ன பண்ண போகுதுன்னு தான் தெரில. வியூஸ் தான் எப்படி போக போகுதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். Hi hi. இதில் வேறு கமாண்டு போடுறவங்களும் ஈஸியாக கமாண்ட் போட்டு போகிறாங்க. என்ன தான் செய்யன்னு தெரில. ரொம்ப கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நைட்டு விடிய விடிய நேரத்தெல்லாம் தூங்கவே இல்லை. இவ்வளோ நாள் நான் இப்படிலாம் நம்ம நினச்சதே கிடையாது. முன்னாடி சப்ஸ்கிரைபர் வரல வரலன்னு ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு வீடியோஸ் நான் போட்டுட்டு பார்ப்பேன். இப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து இருக்காங்க. எனக்கு வாட்ச் அவர் தான் நான் கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா நான் கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். தொண்டை வலிக்க சாப்பிடாம நேரம் கிடைக்கிற நேரம் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சின்ன மிஸ்டேக் தான், அது நார்மலாக எடுத்த ஒரு பஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் அதை கூட்டமாக தொங்கிட்டு போனாங்க, அது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக சொல்லி ஸ்ட்ரைக்கு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ண போகிறேன், ஒரு மாதம் 3 30 90 நாளைக்கு அந்த ஸ்ட்ரைக் அதிலே தான் இருக்கும். ஆனால் 30 நாளைக்கு வீடியோஸ் வந்து வியூஸ் போகாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. என்ன தான் செய்யணே, எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்டா நமக்கு இப்படி தான் நடக்குது அப்படின்ட்டு கவலையாக இருக்குது. அதான் லைவ் போடுவோம். லைவ் போட்டு நம்மளுக்கு எவ்வளோ வியூஸ் இன்றைக்கி எப்படி வருது, எப்போதும் நார்மலாக வர மாதிரி வந்துருச்சுன்னா தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணணும். இல்லைனா ஒரு மாதம் கழித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப நான் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் அந்த வீடியோ. என் பொண்ணு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு காலைல 5-6 மணிக்கெலாம் எந்திரிச்சு காலையில் இருந்து 11 மணி வரைக்கும் அந்த செல்லை கையில் வச்சுக்கிட்டு அவ்வளோ வந்து அந்த கஷ்டப்பட்டு அந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கா. அது எனக்கு வியூஸ் போகலை, 2 வியூஸ் 3 வியூஸ் போச்சுன்னா ரொம்பவே அது கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அப்லோட் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகேண்ணா, ஓகே விஜயகுமார் பாண்டியன் ஓகேண்ணா, சாயந்தரம் வாங்கண்ணா. சாயந்தரம் லைவ் போட முடியுதா என்னான்னு தெரியல, பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போட்டால் வாங்க கண்டிப்பாக. லைவ் போகிறப்ப புதுசாக வந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நீங்கள் கொடுக்குற ஒரு ஆனால் இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸு. அடுத்தவங்க ரீல்ஸை கூட இனிமேல் நான் எடுத்து போடக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். எந்த காமெடி ரீல்ஸோ எதுவுமே இனிமேல் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நம்மளோட சொந்த வாய்ஸ்லேயே இனிமேல் எதுனாலும் பேசி நம்ம போடுவோம். அதுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக ரீச் கிடைக்கும். ஒரு 4 வீடியோ போகிற இடத்துல ஒரு 3 வீடியோ ரீச் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் அப்படி தான் நான் பண்ண போகிறேன். இது குட்டி குட்டி உருண்டையாக நான் உருட்டி வச்சுருக்கேன். இது கட்டை கிடையாது, சப்பாத்தி கட்டை. அதனால் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது மாதிரி தான் எல்லாமே செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். மணி எத்தனையாவது பாருங்கள், பசங்களாம் வீட்டில் எங்கேயும் போகவும் இல்லை. இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அந்த உருளைக்கிழங்கு ஊறி
இன்னைக்கு என்ன இதா சப்பாத்தியா?
சப்பாத்தியில் பூரி.
நானும் செய்யறேனே.
நீ என்ன செய்ய போகிற?
நானும் செய்வேன். ஊருக்கு
அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் மட்டும் போட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போடுங்க. பிடிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாட்ச் அவர் கிடைக்க வேண்டியது இருக்குது. அது கிடைச்சிட்டா கூட நான் அப்ளை பண்ணிடுவேன். ஆனால் அது 90 நாள் ஸ்ட்ரைக்கு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் மானிட்டேஷன்லாம் அப்ளை பண்ண முடியுமா என்னால எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுவேனா பண்ண மாட்டேனா என்னன்னு தெரியல. எனக்கு ஒரு 1 இயர் ஆக போகுது நான் சேனல் ஆரம்பித்து. 1 இயர் ஆன உடனேயே வந்து வாட்ச் ஹவர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி இருந்துமே வாட்ச் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்குள்ளேயும் நான் எப்படியாவது மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம்னு நினச்சி தான் ஒவ்வொரு நாளும் நான் லைவ் அது இதுன்னு போட்டுட்ருக்கேன். கடைசியில் பார்த்தா இன்னும் 90 நாளைக்கு எதுவும் மானிட்டேஷன்லாம் அப்ளை பண்ண முடியுதா என்னன்னு தெரியலை. அதுக்குள்ளே பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஒரு 90 நாளைக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதனால் அப்படியே இன்னும் 90 நாள் கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் அவர் வந்தாலும் அப்ளை பண்ண முடியும். நேற்றையிலேருந்து கரெக்டாக இன்னும் 90 நாள் கழிச்சு தான் பண்ணலாம். என்ன தான் பண்ண போகிறேன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு.
12 மணி வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். ஒரு அக்காவுக்கு மெசேஜ் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க அந்த நேரம்னு கூட பார்க்காம எனக்கு அந்த நேரம்னு அவங்க பார்க்காம எனக்கு 12 1 மணி வரைக்கும் மெசேஜ்லாம் ரிப்ளை பண்ணி எனக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னாங்க. ஸ்ட்ரைக்னா கூட ஒரு நாள் கூட பொறுத்துருவாங்க, இருக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. சேனல் எதுவும் ஆயிடக்கூடாது, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கஷ்டம்.
தட்டு.
எந்திருக்கா?
கல்லு கிடக்கா லேசா.
அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைவ் வந்து கட்டாயி கட்டாயி வருது friends. Okay bye friends. Live பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் அடுத்த லைவில் வரேன்.
எதுக்குள்ள இருக்கு?